Hi guys, welcome to my channel Devi vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு இரநூறு கிராம் கடலைப்பருப்பை டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. அது கூட ரெண்டு வத்தல் இஞ்சி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து அதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுதான் குழம்புக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி வச்சுக்கணும். இப்படியும் பண்ணலாம். இல்லை நீங்கள் இந்த அரைச்சி வச்சுருப்பீங்களா, அதை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி நம்ம இட்லி குக்கரில் ஸ்டீம் பண்ணி அப்புறமும் குழம்புல போடலாம். அரைச்சி வச்சு தான் அப்படியே உருண்டை பிடிச்சி குழம்புல போடாதீங்க. அது வந்து இந்த உருண்டை வந்து குழம்புல கரைஞ்சி போயிடும். ஒன்று ஸ்டீம் பண்ணி போடுங்க, இல்லை நான் பண்ணுற மாதிரி நல்லா வதக்கி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்ச அப்புறமா நான் அதே பேன் தான் கழுவி எடுத்துக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூட தக்காளி, வெள்ளைப்பூண்டு நல்லா வதக்கின அப்புறமா வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, புளிக்குழம்பு பொடி, காயப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்ட அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்த அப்புறம் நம்ம தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றின பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லையும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லையும் இல்லாமல் மீடியமில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கொ நல்லா கொதித்த பிறகு நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையை அதில் போட்டுக்கோங்க. உருண்டையை குழம்புல போட்ட பிறகு நம்ம வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும், நம்ம கிளறக்கூடாது. அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற கரண்டி அந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் கிளறினீங்கன்னா உருண்டை உடையாமல் வரும். நல்லா கரண்டியை வச்சு லைட்டாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா கிளறி விட்டால் மட்டும் போதும். நம்ம உருண்டையை வந்து குழம்புல ரொம்ப நேரம் போடணும் அவசியம் கிடையாது. ஏன்னா அது நம்ம நல்லா வதக்கின அப்புறம் தான் உருண்டை பிடிச்சிருக்கும். அதனால் நல்லாவே வெந்திருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம போட்டாலே போதும். அந்த குழம்புல உள்ள தண்ணி அந்த டேஸ்ட் ஃபுல்லாமே நம்ம இந்த உருண்டையில் இறங்குற வரைக்கும் போட்டால் போதும். ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. மறக்காமல் இங்கே ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.